நீண்ட காலமாக உங்களுடைய வாழ்வாதார குடியிருப்பு காணிகளுக்கான உரிமை பத்திரம் உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. நீங்கள் அதிலே வீடுகளை கட்டியிருப்பீர்கள், குடியிருப்பு காணிகளிலே பயிர்களை நட்டிருப்பீர்கள், பல அபிவிருத்தி வேலைகளை மேற்கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கான அந்த உரித்து எழுத்து மூலமான சட்டபூர்வமான உரித்து உங்களுக்கு இதுவரை காலமும் இல்லாமல் இருந்திருக்கு. இன்று அது உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதற்கான சகல நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. வெளியில நிற்கிறார்கள், உள்ள வந்துடுவோம். ஆகவே இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை நடத்துவதற்கான பின்னணியை பற்றி நான் கூற வேண்டும். ஏனென்றால் பலருக்கு என்ன நடக்குது என்றே தெரியாது. அதனால அதை பற்றி நான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலே, கிழக்கு மாகாணத்திலே அரச காணியிலே குடியிருப்பவர்களுக்கும் சரியான ஆவணங்கள் பலருக்கு இன்னும் கிடைக்கப்படவில்லை. கிராம சேவர் கொடுத்த அந்த துண்டோடு தான் இருக்கிறார்கள். சிலருக்கு அந்த துண்டும் இல்லை. அது மாதிரி எல்ஆர்சி காணியிலும் அவர்களுக்கான ஆவணங்கள் கிடைக்கப்படாமல் இருக்கிறது. சிலருக்கு பல தசாப்தம் முப்பது நாற்பது ஐம்பது வருஷமாகவும் குடியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான சரியான ஆவணங்கள் கிடைக்கப்படாத ஒரு துர்ப்பாக்கியகரமான நிலைமை காணப்படுகிறது. இந்த நிலையில் மாகாண காணி ஆணையாளர் தம்பி விமல்ராஜ் அவர்கள் மிக ஒரு சிறப்பான முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றார். பல தடவை என்னோடு அவர் பேசும் பொழுதும் நானும் அவரோட கோரிக்கைகளை முன்வைக்கும் போதும் சேர்மன் எல்ஆர்சி சேர்மன் அவர்களோடு காணி அமைச்சர் அவர்களோடு பல தடவை நான் கொழும்பிலே சந்தித்து பேசி பல கடிதங்களை எழுத்து மூலம் வழங்கி எப்படியாவது இந்த ஒரு மொபைல் சேவைஸ் மாதிரி ஒரு நடமாடும் சேவை மாதிரி இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக பல பகிரத பிரயத்தனங்களை நாங்கள் மேற்கொண்டோம். விடாமுயற்சியை மேற்கொண்டோம். அந்த விடாமுயற்சியினுடைய வெற்றி தான் இன்று இவ்வளவு பெருந்திரளான மக்களை, இன்னும் பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெருந்திரளான மக்களை ஒன்றிணைத்து ஒரே இடத்திலே அவர்களுக்கான தீர்வுகளை வழங்குகிற நடவடிக்கை, அதுக்காக முன்னின்று எம்மோடு சேர்ந்து உழைத்த மாகாண காணி ஆணையாளர் தம்பி விமல்ராஜ் அவர்களுக்கும் அவருடைய உத்தியோகஸ்தர்களுக்கும் எங்களது பாராட்டுக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
கைதட்டுங்க. கைதட்ட வேண்டியதுக்கெல்லாம் நம்ம கைதட்டணும். எல்லாரும் முடிச்சுறத பார்த்தா எங்களுக்கு இது வேணாம், எங்களுக்கு காணி உரிமை வேணாம்னு சொல்ற மாதிரி இருக்கும். சந்தோஷமா சந்தோஷம் இல்லை ஒரு ஒரு முகத்துல. சந்தோஷமா உங்களுக்கு சந்தோஷம் இல்லையாண்டா? முப்பது நாற்பது ஐம்பது வருஷமா கூட எங்களுக்கு சரியான உரிமை பத்திரம் இல்லை. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு எங்கட லியனகே பத்மஸ்ரீ லியனகே டிஜி டைரக்டர் ஜெனரல் பேசும்பொழுது சொன்னால், இந்த ஆவணங்களை எடுப்பதற்கு நீங்கள் கொழும்புக்கு செல்ல வேண்டும். அதுதான் வழமையான கடந்த கால நடைமுறைகள். ஆனால் இன்று உங்கள் காலடியிலே அவர்கள் வந்து இந்த ஆவணங்களை உங்களுக்கு தருகிறார்கள். நேற்று தம்பி விமல்ராஜ் சொன்னார், இது முடிய சில கள விஜயங்களும் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். ஒரே இடத்திலே உங்களுக்கு போட்டோ பிடிச்சி பிங்கர் பிரிண்ட் எடுத்து எல்லாமே நடைபெறப்போகும். இப்ப இன்றைக்கு நீங்கள் உரித்துடையவர்கள். எங்களுடைய சமூகம் தாய்வழி சமூகம், தாய்வழி சமூகம் தான் நாம. அப்ப தாய்வழி சமூகம் என்று வரும் பொழுது அசையா சொத்துக்களை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கையளிப்போம். வீடு, வாசல், தோட்டம், துறவு என்ன சீதனமாக கொடுக்குறது. அது குறிப்பா ஆம்பளை பிள்ளைகளுக்கா பொம்பளை பிள்ளைகளுக்கா? ஆ, பெண் பிள்ளைகளுக்கு தான் நாங்கள் அந்த அசையா சொத்துக்களை வழங்குவோம். இது எங்களுடைய பண்பாடு, பாரம்பரியம். அவை ஆனால் அதுக்கு சரியான உரித்திருக்க வேண்டும். உரித்திருந்தால் தான் அதை வழங்க முடியும். ஆகவே இது ஒரு பெரிய வேலை திட்டம். நேற்று தினம்தான் எங்களுக்கு இந்த வேலை திட்டத்தை செய்வதற்கான கொழும்பிலே இந்த அனுமதியை பெற்றோம். நீண்ட நாள் முயற்சி பண்ணினோம். வெறுமனே வாயால பேசாமல் செயற்பாட்டு ரீதியாக இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்தாலும் நேற்றைய தினம் எங்களுக்கு இதற்கான அனுமதி கிடைத்து ஒரு நாளிலேயே மாகாண காணி ஆணையாளர் விமல்ராஜ் உட்பட அவருடைய உத்தியோகஸ்தர்கள் ஒரு நாளும் இல்லை, ஒரு முக்கால் நாள் தான் சொல்ல வேண்டும். உடனே இந்த மண்டபத்தை ஆயத்தம் செய்து உங்களை அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வேலை திட்டம். இதற்காக அவர்கள் உதவி செய்கிறேன். அதனோடு எங்களுடைய மாவட்டத்துக்கு வருகை இருக்கின்ற எங்களுடைய காணி சீர்திருத்த ஆணைக்குழு எல்ஆர்சியினுடைய director general land Padmashri Liyanage அவர்களுக்கும் பணிப்பாளர் நியால் அவர்களுக்கு நான் இந்த இடத்திலிருந்து நன்றிகளை பதிவு செய்கின்றேன். Thank you for coming our district. I am very happy Mister Liyanage, Director General Land L R C. உண்மையில் அது பெரிய விஷயம் இல்லை.
நான் அவரிடம் பக்கத்திலிருந்து பேசும்பொழுது சொன்னேன், இன்னும் எங்களுடைய காணி ஆவணங்களை உரிய முறையில் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான காணி ஆவணங்களை வழங்க வேண்டும். அதற்கும் ஒரு தியரியை தருமாறு கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள் ஆயத்தப்படுத்துங்கள், இரண்டு வாரங்களுக்கு பிற்பாடு நாங்கள் வருகிறோம். எப்படியாவது எங்களுடைய மாகாணத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே இந்த காணி உரிமை பத்திரம் அற்றிருக்கின்ற மக்களுக்கான இந்த காணி உரிமை பத்திரங்களை வழங்க வேண்டும் என்பதிலே நாங்கள் மிகவும் தீவிரமாக இருக்கின்றோம். எமது உத்தியோகஸ்தர்கள் தீவிரமாக இருக்கின்றார்கள். நாட்டினுடைய ஜனாதிபதி உரிமைய வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். உரிமைய வேலை திட்டத்தின் ஊடாக இருபது லட்சம் பேருக்கு காணி உரிமை பத்திரங்களை வழங்க வேண்டும் என்பது, இருபது லட்சம் பேருக்கு வருகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக இந்த நாட்டிலே அவர்களுக்குரிய காணி உரிமை பத்திரம் வழங்க வேண்டும் என்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியிலே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டாலும் இன்னும் அதிகளவான வேலை திட்டங்களை எங்களுடைய மாவட்டத்திலே எங்களுடைய மாகாணத்திலே முன்னெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது, மக்கள் பிரதிநிதிகள் அடிப்படையில் அரசு அதிகாரிகளுக்கும் இருக்கின்றது. அதை அவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு கூறியிருக்கிறோம், இரவு பத்து மணி அல்ல, பதினோரு மணி அல்ல, சனிக்கிழமை அல்ல, ஞாயிற்றுக்கிழமை அல்ல, போயாதினம் என்று பார்க்காமல் இரவு பகலாக வேலை செய்து இந்த காணி உரிமை பத்திரங்களை இந்த மக்களுக்கு வழங்குமாறு அதுதான் ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். ஏனென்றால் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்யக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருக்கிறவர்களை நாங்கள் ஒருபோதும் மறக்க முடியாது. அதான் நான் அவர்களை பாராட்டினேன். ஆகவே இந்த நாடு உங்களுக்கு தெரியும், பத்தி எரிஞ்ச நேரம் எங்களுக்கு ரெண்டு பெரிய பிரச்சனைகள் அடுத்தடுத்து விழுந்தது. ஒன்று கோவிட் தொற்று, அதை தொடர்ந்து எங்களுக்கு வந்தது நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி. நாடு பொருளாதாரத்திலே வீழ்ச்சி வீழ்ச்சி அடைந்த போது உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது. டீசலுக்கு லைன் என்றார்கள், பெட்ரோலுக்கு லைன் என்றார்கள், மண்ணெண்ணெய்க்கு லைன் என்றார்கள், இல்லையா? பலர் லைன்ல நின்ற நேரத்திலே விழுந்து செத்தார்கள். பலர் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். பலர் நாட்டை விட்டு இடம்பெயர்ந்தார்கள். அதே அதே நிலைமை இன்றைக்கும் இருந்திருந்தால் இவ்வாறான ஒரு நிகழ்வு நடந்திருக்காது. நீங்களும் பயணம் செய்து வந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் சில அரசியல் தலைவர்கள் நாட்டை விட்டு வெளியிலே போனார்கள். சில அரசியல் தலைவர்கள் நாட்டுக்குள்ளே ஒளித்தார்கள். இப்படி பல பிரச்சனைகள் நடந்ததை நீங்கள் அறிவீர்கள். பலர் அந்த பிரச்சனையை வைத்து பெரிய அரசியல் செய்தார்கள்.
இதெல்லாம் நடந்தது. நான் ஒரு நானால் எம்மை பொறுத்தளவிற்கு அந்த நேரத்தில் இருந்த ஒரு சிந்தனை எல்லாம் ஒரே ஒரு சிந்தனை தான். இது எமது பிரதேசம், எமது நாடு, எமது மக்கள். ஒரு பிரச்சனை வரும்பொழுது நாங்கள் அவர்களை விட்டு விட்டு ஓடிவிட முடியாது. அவர்களை விட்டு விட்டு நாங்கள் ஓடிவிட்டால் நாங்கள் அவர்களின் தலைவர்களாக இருக்க முடியாது. இதுதான் கடந்த கால வரலாறுகள் எங்களுக்கு தெரியும். கடந்த காலங்களிலே யுத்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், பல பல மக்கள் தலைவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். நாட்டை விட்டு ஓடினார்கள், வெளிநாடுகளில் தஞ்சம் புகுந்தார்கள், பல நாடுகளிலிருந்து திரும்பி வந்தால் இப்படியான பல பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் நாங்கள் ஓடவில்லை. எப்படியா இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், எப்படியா இந்த பிரச்சனையை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்றதிலே திட சங்கப்ப வேண்டும். எல்லா வல்ல இறைவனுடைய அருள், நாட்டிலே அரசாங்கம் என்ற தரப்பிலே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட அயராத முயற்சி, அதிகாரிகள் பலருடைய ஒத்துழைப்பு என்று ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இந்த நாடு படிப்படியாக பொருளாதாரத்திலே இப்பொழுது எழுச்சி கண்டு வருகிறது. நானூறு ரூபாய் சென்ற டாலர் முன்னூறு ரூபாய்க்கு வந்திருக்கிறது. இன்று எந்த ஒரு பொருளுக்கும் போலிங் கலாச்சாரம் இல்லை. ஒரு தேவையான அளவு பொருட்கள் இருக்கின்றது. ஆனால் விலைவாசிகள் இன்னும் குறைக்கப்பட வேண்டும். அதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கணும். உங்களோட வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் வீட்டை விட்டு ஓடி விடுவீர்களா? உங்களோட வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தா வீட்டை விட்டு ஓடிடுவீங்களா? இல்லை வீட்டில் ஒரு பிரச்சனை வருது, உங்களோட வீட்டு தலைவர், உங்களோட கணவர் அல்லது உங்க அப்பா பார்த்தா அவர் தான் முதலாவது ஓடிட்டார். இப்போ அவரை பார்த்து நீங்க சொல்லாமா, இவர் தான் மிகச்சிறந்த தலைவர், ஏன் வீட்டில் ஒரு பிரச்சனைனா முதலாவது ஓடிடுவார். அப்படி நாங்கள் ஓட முடியாது. இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை நாங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை நாங்கள் எப்படியா தீர்த்து கொடுக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய தலையான கடமை, தார்மீக பொறுப்பு. அதை நாங்கள் எப்படியா செய்து முடிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், முதல் இருந்த நிலைமை இன்று ஒரு எட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளவோ மாற்றங்கள் நடந்திருக்கிறது. நான் அடிக்கடி சொல்ற விஷயம் தான், இருட்டை எல்லாராலையும் திட்ட முடியும், இருட்டை எல்லோரும் திட்டுவார்கள். ஆனால் அந்த இருட்டை போக்குவதற்கு ஒரு மெழுகுதிரியை, ஒரு வெளிச்சத்தை ஏற்றுவதற்காக நாங்கள் மாற வேண்டும். இருட்டை திட்டிக் கொண்டிருப்பதால் இருட்டு போகாது. அந்த இருட்டை போக்குவதற்கான வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வழிதான் ஒரு வெளிச்சத்தை ஏற்றுவது. அந்த வெளிச்சத்தை ஏற்றுபவர்களாக மக்கள் தலைவர்கள் மாற வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.
இது எமது நாடு, எமது தேசம், எமது மக்கள். இதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், இதை வளர்த்தெடுக்க வேண்டும். அப்படியான சிந்தனை உள்ளவர்களால் தான் இந்த நாடு இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே இன்று பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மேலே நிற்கின்றார். இன்னும் பிரச்சனை இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இன்று ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கிறது. தினம் செய்தி இணையதளங்களை திறந்தால், பிரிண்ட் மீடியாஸ், அச்சு ஊடகங்களை பார்த்தால், எலக்ட்ரானிக் மீடியாஸ், எலக்ட்ரானிக் ஊடகங்களை பார்த்தால் தினம் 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 பல ஜனாதிபதி வேட்பாளர்கள். ஒரு படத்துல வடிவேல் வடிவேல வந்து ஒரு கடையில ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப போலீஸ் வந்து அந்த ரவுடியெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவான். வடிவேல ஒருத்தர் நிற்பார். வடிவேல அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ண மாட்டான். வடிவேல் சொல்வார், என்னையும் அரெஸ்ட் பண்ணு, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். போலீஸ் சொல்லுவா, நீ ரவுடி இல்ல, ரவுடி இல்ல, இல்ல இல்ல என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க. அவன் ஜீப்ல போலீஸ் ஜீப்ல ஏற்றுனேன். வடிவேல் சத்தம் போட்டு போவார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். மாதிரி டெய்லி டெய்லி ஆள் வந்து ஒவ்வொரு ஆளா வந்துட்டு இருக்கு, நானும் ஜனாதிபதி தான், நானும் ஜனாதிபதி. இப்ப சனத்துக்கு நான் நினைக்கிறேன், இப்ப இப்ப இதுவரை நான் பார்த்த அடிப்படையில் ஐம்பது அறுபது பேர் வந்துட்டு ஜனாதிபதி வேட்பாளர்கள். இதுல முக்காவாசி பேர் யாருன்னு பார்த்தா, இந்த நாட்டு பத்தி எழும்பின நேரம், இந்த நாட்டில் சனம் தவித்த நேரம், வீட்டு மூலைக்குள்ள ஒளிச்சாக்களும் நாட்டை விட்டு ஓடுனாக்களும், இந்த நாடு இன்னொரு நூறு வருஷத்துக்கு மேல வரையலாது பொருளாதார வீழ்ச்சியில இருந்து சொல்லி அரைக்க விட்டாக்களும் தான் இவர்கள் எல்லாம். ஏன் சொல்ல வர்றேன் என்றால், நாடு, இந்த நாட்டை நாம் நேசிக்கிறோம், இந்த மக்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களோடு நாம் களத்தில் நிற்க வேண்டும். எமது போராட்டமும் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய தலைமையும் நாட்டை விட்டு ஓடவில்லை, களத்தில் தான் நின்றார்கள் கடைசி வரை. களத்தில் நின்று இறுதி வரை அவர்கள் போராடினார்கள். அதுதான் தலைமை, அதான் தலைமைத்துவம், அதான் வீரம். பிரச்சனை விட்டுட்டு வரல. இப்ப விடத்த டக்காண்டு ஆமிக்காரன் அல்லது போலீஸ்காரன் ஆறோ திடீரெண்டு வந்து உங்களை சுத்தி வளைச்சி ஒரு பிரச்சனை வைங்களேன், நாங்களாம் ஓடிட்டோம் பின் பின்பக்கத்தால். நீங்க சொல்றீங்க, சா நல்ல ஆட்களா, நல்ல இப்படிதான் இருக்கணும். திரும்பி பார்க்க ஒருவனையும் காணலை, மேடையில இருந்தவனை காணல, பேச எல்லாம் ஓடிட்டான். கடைசியில மாட்டின நம்ம சும்மா இருந்தவங்களை கூப்பிட்டு வாங்கண்டு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஏத்திட்டு போகல. நீங்க என்ன சொல்லி போவீங்க? பலர் தமிழ்லையும் பேசுவோம், செந்தமிழ்லையும் பேசிப்போம்.
இவர்கள் தலைமை இவர் இவர்களெல்லாம் நீங்கள் தலைவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நாங்கள் இன்று அந்த அந்த ஒளியேற்றுகிறவர்களாக மாற வேண்டும். ஆகவே இன்று காணி சீர்திருத்த ஆணைக்குழு ஒரு பெரிய வேலை திட்டத்தை எங்களுடைய வேண்டுகோளுக்கு அமைய மிக சிறப்பாக செய்கிறது, செய்து கொண்டு பாருங்கள். இப்போ ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடிவு காலம், சந்தோஷமான காலம். அதுக்கு நான் எங்களுடைய வேண்டுகோளை எல்லாம் மதித்து ஏற்று நடைமுறைப்படுத்திய மாகாண காணியாளர் தம்பி விமல்ராஜ் அவர்களுக்கு நான் உத்தியபூர்வமான எந்த ஒரு கலந்துரையாடலும் அரசாங்க மட்டத்தில் இடம்பெறவில்லை. அப்படியான ஒரு சூழலில் நேற்றைய தினம் நானும் பார்த்தேன், ஒரு தனிநபர் ஒரு ஒரு வழக்கு தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக இந்த பதவிக்காலம் தொடர்பாக அறிவிக்குமாறு, ஜனாதிபதியின் பதவிக்காலம் அறிவிக்குமாறு கூறியிருக்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட ரீதியான ஒரு முறையீடாக இருக்கின்றது. ஆனால் அரசாங்க தரப்பினரை பொறுத்தளவிற்கு இது சம்பந்தமாக எந்த விதமான ஒரு தீர்மானங்களும் எடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆயத்தங்கள் தான் மிக மும்முரமாக வேகமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக நான் அறிகிறேன்.
இல்லை, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், வாகரையில் வந்து இல்மினைட் தொழிற்சாலைக்கு எதிராக நீங்கள் போராட்டம் நடத்தியிருந்தீங்க. தற்போது அந்த துறைக்குரிய இராஜாங்க அமைச்சராக பதவி வழங்கப்பட்டிருக்குது. இந்த அந்த காலகட்டத்தில் நீங்கள் போராட்டம் நடத்தின நீங்கள் இப்போ இராஜாங்க அமைச்சராக இருக்கிறீங்க. இந்த மக்களுக்கான தீர்வு என்ன வழங்கியிருக்கிறீங்க?
ஒரு விடயத்தை நான் அந்த சுற்றாடல் அமைச்சின் ராஜாங்க அமைச்சராக பதவியேற்று அடுத்த நேரமே, அதாவது அடுத்த ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிற்பாடு ஊடக சந்திப்பு நான் என்னுடைய அமைச்சிலே ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அதில் நான் விடயத்தை தெளிவாக சொல்லியிருந்தேன். என்னென்னு சொன்னால், இல்மினைட் மாத்திரமல்ல, அதாவது கதிரவெளி இல்மினைட் மாத்திரமல்ல, வடகிழக்கு பிரதேசங்களில் பௌதிக வளத்தையும் எங்களுடைய மனித வளத்தையும் பாதிக்கின்ற எந்த ஒரு செயற்பாட்டுக்கும் நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம்.
புரியும்.
பௌதிக வளம் எங்களுடைய மக்களுடைய இயற்கை சார் சுற்றாடலை பாதிக்கின்ற விடயத்தையோ அல்லது எங்களுடைய மக்களுடைய பாரம்பரியமான வாழ்வாதார சீவனத்தை பாதிக்கின்ற எந்த ஒரு செயற்திட்டத்துக்கும் நாங்கள் ஒருபோதும் துணை போக மாட்டோம், அனுமதி வழங்க மாட்டோம் என்பதை மிக தெளிவாக திட்டவட்டமாக நான் கூறியிருக்கிறேன்.
அந்த மக்களுக்கு நீங்கள் கூறுற செய்தி என்ன இருக்கு?
இல்லை, கதிரவெளி இல்மினைட்டை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், அங்கு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அதிகளவான போராட்டங்களை அதிகளவான எதிர்ப்புகளை காட்டியவர்கள் நாம். ஆகவே தொடர்ச்சியாக அந்த நிலைப்பாட்டில் நாம் உறுதியாக இருக்கிறோம். காரணம், அங்கு தெரிவு செய்யப்பட்ட அந்த இடம் என்பது உண்மையிலே உங்களுக்கு தெரியும், அது பயிர் செய்ய ஒரு சில இடம் சம்பந்தப்பட்டிருக்கு. பெரும்பாலான இடம் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்ட இடம். அவை அந்த இடத்தில் அதை மேற்கொள்வதனால் தான் அந்த பிரச்சனை வந்தது. ஆகவே அது சூழலுக்கும் குறிப்பாக மனித வளத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்துகிற விஷயம். அதுக்கு மக்களுடைய மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. அதற்கு ஆதரவாக நாங்கள் தொடர்ந்து செயற்படுவதனால் அதுக்கான அனுமதிகள் வழங்குவது என்பது முடியாத விடயம்.
இன்றைக்கு தேர்தல் ஒன்று நடக்குமா நடக்காதா என்ற ஒரு இழுபறி நிலை இருக்குது. நீங்கள் ஒரு பிரதான பொதுஜன பெரமுன கட்சியின் ஒரு அமைச்சராக இருக்கிறீங்க. தேர்தல் ஒன்று நடக்குமாக இருந்தால் நீங்கள் யாருக்கு ஆதரவு வழங்குவீங்க?
இல்லை, உண்மையில் என்னன்னு சொன்னால் இதுவரை ஒவ்வொருவரும் நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர், நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கிறார்கள் ஒழிய பொதுஜன பெரமுனையா இருக்கலாம், ஐக்கிய தேசிய கட்சியா இருக்கலாம், அல்லது தற்போதைய ஜனாதிபதி ஜனாதிபதியோ யாரோ இன்னும் உத்தியோகபூர்வமாக நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கவில்லை. பிரதான கட்சிகள் யாருமே இதுக்கிடையிலே தமிழ் பொது வேட்பாளர் கதையும் போய்கொண்டிருக்கிறது. யாருமே இன்னும் ஒரு இறுதி முடிவுக்கு வரவில்லை. இறுதி முடிவு என்று நான் என்ன சொல்ல, எந்த கட்சியும் யாரையும் உத்தியோகபூர்வமாக முன்னிறுத்தவில்லை. ஆகவே அவர்களை முன்னிறுத்தும் பொழுதுதான் அது தொடர்பாக எமது முற்போக்கு தமிழர் கழகம் என்ற அடிப்படையில் நான் மாத்திரம் முடிவெடுக்க முடியாது. நாங்கள் எங்களுடைய அரசியல் கழகம் சார்ந்து ஒரு சரியான கலந்துரையாடலின் பிற்பாடு ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து நாங்கள் அறிவிப்போம். அது விரைவிலே நடக்கும்.
இந்த கனிம வளங்கள் பகிர்ந்தளிக்கப்படுவது மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே நீங்கள் அதற்காக எதிராக அல்லாட்டி அதனை கட்டுப்படுத்துவதற்காக பல வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தீர்கள்.
ஆ
தற்பொழுது நீங்கள் அஹ், சுற்றாடல் இராஜாங்க அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த கனிம வளங்கள் அல்லது சட்டவிரோத அஹ், மணல் அகழ்வு தொடர்பாக என்ன வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள
இல்லை, உண்மையிலே நான் அன்று சுற்றாடல் அதிகார சபையினரோடு நேற்றுக்கு முந்தைய தினம் ஒரு மிகப்பெரிய ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தேன் கொழும்பிலே அதிகாரிகளோடு. நான் கூறிய ஒரு விடயம் இதுதான். மட்டக்களப்புக்கு முதலாவது வந்து பாருங்கள், வேப்போட்டுவான், காயங்குடா போன்ற பகுதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அத்திப்பட்டி கிராமம் மாதிரி அழிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றாடல் முழுமையாக நாசமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த லைசன்ஸ் ஹோல்டர், அதாவது அந்த அந்த லைசனுக்குரிய உரிமையாளர்களுக்கு மீளவும் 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 வெவ்வேறு இடங்களில் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படுகிறது. அழிக்கப்பட்ட இடங்கள் அழிக்கப்பட்ட இடமாக தான் வயல் நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது, பதினஞ்சு பத்தடிக்கு தோண்டப்பட்டிருக்கிறது, இரிகேஷன் சேனல், அதாவது அந்த நீர்ப்பாசனத்துக்குரிய குள அந்த கட்டுக்கள் அணைக்கட்டுகள் உடைக்கப்பட்டு மிக மோசமாக்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்படவில்லை. சுற்றாடல் அதிகார சபை சிஏ, சென்ட்ரல் என்வாயன்மெண்ட் அத்தாரிட்டிக்கு அதிகாரிகளுக்கு நான் உடனடியாக பணிப்புரை விடுத்திருக்கிறேன். உடனடியாக அது மட்டக்களப்பில் மாத்திரமல்ல, எந்த பகுதியைச் சேர்ந்திருந்தாலும் சுற்றாடலுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இவ்வாறான மாஃபியாக்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நாசார செயல்களை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சுற்றாடல் அதிகார சபைக்கு அதிகாரம் இருக்கிறது. அவர்கள் நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுக்க, அவர்களை உடனடியாக அடையாளப்படுத்தி வழக்கு தொடுக்குமாறு கூறியிருக்கிறேன். வருகின்ற வாரம் சுற்றாடல் அதிகார சபையினுடைய சில திணைக்கள தலைவர்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குழாம் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்ய இருக்கிறது. பல இடங்களுக்கு அவர்கள் கள விஜயம் மேற்கொள்வார்கள். மேற்கொள்றதனுடைய நோக்கம் என்னென்றால், இவ்வாறான அழிவுகளை யார் யார் எங்கெல்லாம் ஏற்படுத்தினார்களோ அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக செய்யும்.
மக்களுக்கு விரோதமாக செயற்படும் எந்த நடவடிக்கைகளுக்கு நீங்கள் அனுமதி வழங்க மாட்டீங்கன்ற சொல்ல வரீங்களா?
அது நூறு வீதம் பௌதிய வளத்துக்கும் மனித வளத்துக்கும் பாதிப்புட்படுத்துகிற எந்த ஒரு செயற்பாட்டுக்கு அனுமதி வழங்க மாட்டோம். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், புல்லுமலை தண்ணி தொழிற்சாலை போராட்டம் தமிழ்நாடு தெரியும். அது எவ்வளவு மும்முரம் நாங்கள் அதை முன்னெடுத்தோம், அதை தடுத்து நிறுத்தினோம். ஆகவே இதுபோன்று பல விஷயங்கள், அவை இவ்வாறான விடயங்கள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அரசாங்கம் மாறி மாறி வந்தாலும் அரசியல்வாதிகள் மாறும் பொழுதும் இந்த இவ்வாறான நாசார சில சில ஒரு சில மாபியாக்கள் அவர்களுடைய பின்னால் மறைந்து கொண்டு சில வேலைத்திட்டங்களை செய்து இருக்கிற வரலாறுகள் உண்டு கடந்த காலங்கள். ஆனால் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு கண்ட்ராக்டர் ஒரு ஆள் ஒரு வேலை திட்டத்தை எடுத்துட்டு அதை ஒழுங்காக முடிக்காட்டி அவரை பிளாக் லிஸ்டில் போடுறாங்க. ஆனால் ஒரு பேமிட் ஹோல்டர் ஒரு இடத்துல போய் ஒரு பெரிய நாசகார வேலை செஞ்சு இன்றைக்கு சோதயம் கட்டு அழிச்சு நாசமாக்கி கிடக்கு, அப்படியே உடைச்சு நாசமாக்கி கிடக்கு. ஆனால் அவருக்கு இன்றைக்கு போகிற இடத்துல அனுமதி பத்திரம் கொடுக்கப்படுது. அதே மாதிரி இந்த குடவழி நிறைய நிறைய இடங்கள் அழிவுகளை திரும்ப திரும்ப அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கு. ஒரு